வணக்கம். ஸோ கோஆப்ரேட்டிவ் ரெக்ரூட்மெண்ட் அது இப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம், வேளாண்மை கடன் சங்கம், அப்புறம் கூட்டுறவு பண்டக சாலை போன்றவற்றில் ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. மாவட்ட வாரியாக வந்து பார்த்திங்கன்னா 2000க்கு மேலே வேக்கன்சி. ஸோ வருகிற ஞாயிற்றுக்கிழமை வந்து எக்ஸாம் எழுத போகிறோம், சரிங்களா? ஸோ ஒரு சிலருக்கு வந்து கேள்வி, இப்போ ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரண்டாக வந்து ஃபுல் டைமாக படிக்கிறாங்க, கரண்டாக வந்து இப்போ பார்ட் டைமாக படிக்கிறாங்க. ஸோ அவங்களும் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு சில பேருக்கு நல்லா கொஞ்சம் நல்லா படிச்சிருப்பாங்க, ஒரு சில பேர் பாதி படிச்சிருப்பாங்க, ஒரு சில பேர் எக்ஸாம் மட்டும் எழுதி பார்த்துட்டு வருவோம், அடுத்த எக்ஸாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற நிலையில் இருப்பாங்க. ஸோ அப்படி நிலைமையில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த காணொலி. ஸோ நெக்ஸ்ட் ரெக்ரூட்மெண்ட் இது வருதா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரண்டாக வந்து கரஸில் கோர்ஸ் போகிறாங்களா சாட்டர்டே சண்டே. ஸோ அவங்கக்கிட்ட சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மத்திய கூட்டுறவு வங்கி, சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 38 மாவட்டத்தில் இருக்குமா என்னன்னு தெரியல. ஆனால் அந்த மத்திய கூட்டுறவு வங்கிக்கான ரெக்ரூட்மெண்ட் வந்து விரைவில், அதாவது விரைவில் என்னென்னா ஜனவரியில் வரிப்பு வரலாம் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் தான் நம்மகிட்ட கேட்டுட்டு சொன்னாங்க, சரிங்களா? மத்திய கூட்டுறவு வங்கிக்கும் விரைவில் வந்து ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது அப்படின்ட்டு. சரிங்க, வேறு எதுங்க வரப்போதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஸ்டேட் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியில் வரப்போகுது, சரிங்களா? மத்திய கூட்டுறவு வங்கி மாவட்ட வாரியாக இருக்கும். ஸ்டேட் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி வந்து பார்த்திங்கன்னா அது சென்னையில் மட்டும்தான் இருக்கும். ஸோ அதுக்குமே ரெக்ரூட்மெண்ட் பண்ணுவாங்க, அது சென்னையில் மட்டும்தான் அங்கே போஸ்டிங்காக இருக்கும். ஸோ அந்த ரெக்ரூட்மெண்ட்டும் வரதா சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நகர்ப்புற கூட்டுறவு வங்கியிலும் மறுபடியும் ரெக்ரூட்மெண்ட் வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஃபுல் ஃப்ளெஜாக வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கு அட்டன் பண்ணுங்கள். சப்போஸ் இல்லாட்டியும் கூட உங்களுக்கு அடுத்தடுத்த ரெக்ரூட்மெண்ட் வரத்தான் போகுது. இப்போ டிஎன்பிஎஸ்சி வேறு ஆனுவல் பிளானர் விட்டுட்டாங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறதுனாலுமே இங்கே ஜென்ரல் ஸ்டடீஸ் தமிழ் வந்து இதுக்கும் இப்போ தான் படிக்க போகிறீங்க. எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட் தான் நீங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வந்து பார்த்திங்கன்னா ஏன் இந்த கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து ரொம்ப ஈகராக பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் தான் காம்படிஷன் கம்மி. நீங்கள் டிஎன்பிஎஸ்சி போய்கிட்டிங்கன்னா ஒரு 20 லட்சம் பேர் வந்து போட்டி போடுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து அந்த கோர்ஸ் முடித்தவங்க தான் இந்த வர்றதுனால, ஸோ அதனால் காம்படிஷன் கம்மி, ஈஸியாக நீங்கள் வேலையை போய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் இந்த எக்ஸாம் நான் சரியாக படிக்கலைன்னு ஃபீல் பண்ணுறவங்க கூட நீங்கள் இப்போ படிக்கிறது அடுத்த ரெக்ரூட்மெண்ட் கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து நல்லா படிங்க. ஸோ ஒரு சிலருக்கு வந்து ஸ்டடி மெட்டீரியல் எதுவும் தேவைப்படுது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கும் ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணோம். அஸ் வெல் அஸ் வந்து பார்த்திங்கன்னா கோஆப்டிக்கும் சிலபஸ் பேஸ்டாக இப்போ ரீசன்ட் சிலபஸ் பேஸ்டாகவும் ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ உங்களில் யாருக்குன்னு தேவைப்படுது அப்படின்னா இந்த மறக்காமல் இந்த டிஸ்பிளே இருக்கிற வாட்ஸ்அப் சேட் பண்ணி நீங்கள் வாங்கி படிக்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா டிஎன்பிஎஸ்சியில் ஜனவரியில் குரூப் 4 வரப்போகுது, அதே போல் மத்திய கூட்டுறவு வங்கி வரப்போகுது, அப்புறம் ஃபாரஸ்ட் கார்டு எக்ஸாம் வரப்போகுது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரியில் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட் ரெக்ரூட்மெண்ட் வரப்போகுது. ஸோ ஏகப்பட்ட ரெக்ரூட்மெண்ட் இருக்குது. அதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், படிக்க ஆரம்பிக்கணும். ஸோ படிக்க ஆரம்பிக்கணும்னா ஸ்டடி மெட்டீரியல் வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா இந்த டிஸ்பிளே இருக்க வாட்ஸ்அப்பில் சாட் பண்ணி நீங்கள் வாங்கி படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ தொடர்ந்து வந்து இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம்.